ஒரு ஆண் உங்களை விரும்பவில்லை என்றால் அவன் செய்யும் விஷயங்களை தெளிவாக சொல்கிறேன். முதலில் அவன் உங்களை தவிர மற்ற அனைவரோடும் பேசுவான். நீங்கள் அருகில் வந்தால் அவன் முகம் மாறும். உங்களோடு பேசும்போது வார்த்தைகளை மிச்சப்படுத்துவான். ஆமாம், இல்லை, தெரியாது என்று ஒரு வார்த்தையில் பதில் முடித்து விடுவான். அவன் உங்கள் நேரத்தை மதிக்க மாட்டான். எப்போது கூப்பிட்டாலும் வேலை இருக்கிறது என்று சொல்வான். சந்திக்க ஒப்புக்கொண்டாலும் கடைசி நிமிடத்தில் கேன்சல் செய்து விடுவான். உங்கள் முக்கியமான நாட்களை மறந்து விடுவான். அவன் உங்கள் வெற்றியில் மகிழ்ச்சி அடைய மாட்டான். நீங்கள் ஏதாவது நல்ல காரியம் செய்தால் அதை பற்றி பேசாமல் இருப்பான். அல்லது இப்போது இதற்கு எல்லாரும் புகழ்கிறார்கள், பார்க்கலாம் எவ்வளவு நாளைக்கு நிற்கிறது என்று குறை சொல்வான். அவன் உங்களுக்கு எதிராக ஒரு கூட்டம் கட்ட முயற்சிப்பான். உங்கள் நண்பர்கள், குடும்பத்தினர் போன்றவர்களிடம் உங்கள் பின்னால் குறை சொல்வான். அவரால் ஒன்றும் முடியாது என்று தாறுமாறாக பேசுவான். அவன் உங்கள் உணர்வுகளை கேலி செய்வான். நீங்கள் வருத்தப்படும் போது எதுக்கு இப்படி ஓவர் ரியாக்ட் பண்ற என்று கேட்பான். உங்கள் கவலைகளை சின்ன விஷயம் என்று தட்டி கழிப்பான். அவன் தன் வாழ்க்கையிலிருந்து உங்களை வெளியே தள்ளுவான். அவனது வேலை, குடும்பம், திட்டங்கள் எதுவும் உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். அவனது ஊதிய உயர்வு, புதிய திட்டங்கள் எதுவும் உங்களுக்கு தெரியாது. கடைசியாக அவன் உங்கள் முன்னால் மட்டும் சரி என்று சொல்வான். மற்றவர்கள் முன்னால் உங்களை காண்பிக்க தயக்கப்படுவான். குடும்ப விழாக்கள், நண்பர்கள் கூட்டம் போன்ற இடங்களில் உங்களை அழைத்து செல்ல மாட்டான். இந்த அறிகுறிகள் தெரிந்தால் அவன் உங்களை விரும்பவில்லை என்று தெரிந்து கொள்ளுங்கள். அவனிடம் இருந்து தூரம் வைத்துக் கொள்வதே நல்லது. ஏனென்றால் ஒருவர் உங்களை மதிக்காத போது அது உங்கள் சுயமரியாதைக்கு ஒரு பெரிய அடி. பெண்களே, இந்த அறிகுறிகள் இருந்தால் அவனை மாற்ற முயற்சி பண்ணுங்கள். அவனை உங்கள் வசம் வைக்க பாருங்கள். ஆனா உங்கள் மன அமைதி போகக்கூடாது என்பதை மட்டும் மறக்காதீர்கள். lifedrops, உங்கள் மனதை தொடும் வாழ்க்கை துளிகள்.